பிரதீப் அண்ணா எங்கள் காலேஜ் கிடையாது, அவர் ஃப்ரெண்டு திருச்சி தான். ஆனால் அவர் ஸ்டேஜில் போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பயங்கரமாக போய் கை தட்டு வாங்கணும், அதான் எய்மாக இருந்துச்சு. அதற்கப்புறம் வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து ஓட்டிக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான வேர்டு தான் இந்த கண்ணம்மா அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தா ரிங்டோனில் ஜஸ்ட் அது படத்தில் ப்ளே ஆகவும் அது பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. யார் நடிக்கிறாங்க யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த பேரும் வந்து ரிவீல் ஆகுறது இல்லை.
பேரறிவு.
என் காலேஜில் சீனியரு அப்படின்னு சொல்லி வருவேன், அந்த சீனியர் நான் தான். இல்லை, அதான் பாடல்கள் கம்மியாகுது அதனால பாதிக்கப்படுவாங்களே இருக்கிறீங்க. கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க.
ம்.
எப்படி வந்து ரீச் ஆகிற படத்துல பாடல்கள் நிறைய இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி வர படங்கள் எல்லாமே அந்த மாதிரி பாடல்களை கொண்டு வரும். அது
Arrow Plus நேர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் நென்சில். காலையில் ஏஞ்சிக்கும் போதே ஒரு காதல் கனவு, காதல் கனவே தள்ளி போகாதே போகாதே அப்படின்னு சொல்லும் போது தான் ஒரு கப்பல் வர்றதை பார்த்தேன். அந்த காதல் கப்பல் ஏறி பயணம் பண்ணலாம் அப்படின்ற நேரத்துலாம் மைனர் வந்தார். மைனர் உடனே வேட்டி கட்டி வாப்பா அப்படின்னு வேட்டி கட்டிட்டு அவர் கூட போனேன். மைனர் வேட்டி கட்டி அப்படின்னு ஒரு டான்ஸை போடும்போது தான், மைனரே நீங்கள் லவ் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, love is just an imagination அப்படின்னு மைனர் சொன்னார். உடனே சூறையாட வாடா அப்படின்னு சுற்றி இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போனா இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் முத்தமிழ் இருக்காரு. நிறைய படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. தமிழ் லீடிங் லிரிசிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? Super sir.
நல்லா இருக்கேன் நான்.
அடுத்தபடியாக நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எஸ்கே, சந்தோஷ் நாராயணன், திபுனினன் தாமஸ், அருண் காமராஜ் எல்லாருமே ஒரே காலேஜ் மிச்சாமே.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாருமே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான்.
இதுல யாரும் ஒருத்தர் மிஸ் பண்ணியிருக்கேனா? திபுனினன் தாமஸ், எஸ்கே நிறைய இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, இருக்காங்க, இன்னும் நிறைய இருக்காங்க. ஐயப்பன் ப்ரொடியூசர், சபாபதி படத்தோட ப்ரொடியூசர்.
சபாபதி நம்ம சந்தானம் அவர்கள் நடிச்ச படம்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி இன்னும் நிறையா வெளில தெரியாமல் இன்னும் வந்துட்டு இருக்காங்க இன்னும் நிறைய பேர். நம்ம கோபி சுதாகர், ஆமாம், அவங்க பரிதாபங்கள் அவங்க, இந்த மாதிரி நிறைய பேர்.
ஒரு ஒருத்தரா. கோபி சுதாகர், எஸ், பரிதாபங்கள் கோபி.
ஆனால் அந்த அங்கே அந்த கல்ச்சுரல் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சு நிர்வாகம், அதில் வந்து வந்தவங்க தான்.
அப்போ அது இன்ஜினியரிங் காலேஜா இல்லை சினிமா காலேஜா?
ஆமாம், அந்த கேள்வி கூட அந்த இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக இருந்துச்சு அந்த காலேஜ். நான் வந்து காலேஜில் போகிறப்ப அப்போ வந்து கல்ச்சுரல் அப்படிங்கிறது வந்து பெருசாக இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து புத்தக புழுவாக இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், அப்படிங்கிறப்ப அங்கே வந்து ஏஎம்எஸ் அருள்மொழி செல்வன் சார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். எங்களுக்கு வந்து பிரின்சிபால் சண்முகநாதன் சார் இருந்தாங்க. இவங்க வந்து அந்த கல்ச்சுரல் மேலே ஒரு ஆர்வம் இருந்தாங்க. நான் அதே மாதிரி அந்த டைமில் போனப்போ வந்து நான் வந்து கரெக்டான ஆளாக இருந்தேன். அப்போ உருவாக்குறோம் புதுசாக, அப்படியே அதுக்குன்னு ஒரு தனி ரூம்.
இப்போ நீங்க ஒரு எம்ப்ளமா அந்த இடத்துல நின்று ஒரு குரூப்பை உருவாக்குனீங்க.
ஆமாம், அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படியே கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக பெரிய குழுவாச்சு. அப்போ பயங்கர காம்படிஷன், மற்ற காலேஜுக்கெலாம் போகிறப்ப வந்து காம்படிஷன் ஆகணும், எல்லாருக்குமே வந்து ஒரு போட்டியானோம். அப்போ வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. காலேஜ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ப்ரைஸ் எல்லாமே வின் பண்ணோம்.
அப்போ சந்தோஷ் நாராயணனும் நீங்க ரொம்ப க்ளோஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நீங்க காலேஜ் டைம்ஸ்ல படிக்க சொல்ல அப்போ சந்தோஷ் நாராயணன் பாடுவாரா இல்லை வெறும் கீபோர்ட் மட்டும் அந்த மாதிரி?
ஆமாம் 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 ஆமாம், காலேஜில் இல்லை. அப்போ வந்து என்னென்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து சந்தோஷ் நாராயணன் எப்படின்னா, நம்ம கிளாஸ் நம்ம போய் கேட்போம்ல, இது மாதிரி யாருக்கெல்லாம் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு கேட்போம்ல. அப்போ கேட்குறப்ப வந்து சந்தோஷ் நாராயணன் வந்து இது மாதிரி எனக்கு தெரியும்ண்ணா, ஆமாம் அண்ணா எனக்கு தெரியும்ண்ணா, ஆமாம் அந்த மாதிரி தான்.
உங்க ஜூனியர் அண்ணா முத்தமிழ் என்ன அப்படின்னு இருப்பாரு.
அவர் வந்து இது மாதிரி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப வந்து இது மாதிரி நான் ஃப்ளூட் வாசிப்பேன் அப்படின்னு. அப்படியா, சரி நாளைக்கு எடுத்துருவாங்க வந்து வாசிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லி அப்படிதான். அப்புறம் அடுத்த நாள் வந்து வாசிச்சு காமிச்சாப்புல. ஓகே. அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ளூட் பிளேயர் இருந்தார். ரெண்டு பேருமே வந்து பேலன்ஸ் பண்ணி அந்த மாதிரி அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு பேண்ட், அந்த பேண்டில் வந்து ஒரு மெம்பராக இருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீபோர்டு எல்லாம் வந்து ப்ளே பண்ணுவாப்புல, அப்புறம் பாடுவாப்புல, அந்த மாதிரி அப்படியே உருவானது தான். அப்புறம் இங்கே நம்ம அப்புறம் சினிமான்னு வந்துட்டோம்ல, காலேஜில் அந்த அவ்வளோதான். அதுக்கப்புறம் சினிமான்னு வந்த அப்புறம் இங்கே வந்து சவுண்ட் இன்ஜினியரிங் படித்தார். அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர்கிட்ட வந்து ப்ரோக்ராம் இருந்தார்.
ஏன்னா அவர் படிச்சது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் நினைக்கிறேன். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ஃபீல்டில் லைனப்ல இருந்து ஒரு மியூசிக் டைரக்டரா அவர் பிரதீப் கூட அதே மாதிரி தான் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். பிரதீப் அண்ணா எங்கள் காலேஜ் கிடையாது, அவர் ஃப்ரெண்டு, திருச்சி தான் ஆனால் அவரும்.
ஓகே
பட் இங்கே வந்து நாங்கள் வந்து கொலாபரேஷன் ஆகிறோம். இது மாதிரி நிறைய பாடல்கள் உருவாக்குறோம். நான் எழுத அவரோட கம்போசிங்கில் அப்படி எழுதி நிறைய பாட்டு உருவாக்கணும். அதை வச்சு நாங்கள் ட்ரை பண்ணோம் நிறையா. அப்படி தான் எங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிச்சு.
சார், நீங்கள் காலேஜ் கல்ச்சுரல்ஸில் சந்தோஷ் நாராயணன் சார் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க.
ம்.
ஸோ அப்போ ஒர்க் பண்ணும்போது நீங்கள் சந்தோஷ் நாராயணன் சார் அப்போவே பெரிய லெவலில் ஆக போறாரு, ஒரு மியூசிக் டைரக்டராக ஆக போறாரு அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து காலேஜில் வந்து அப்போதைக்கு நம்மளோட எல்லை என்ன, அந்த ஸ்டேஜில் போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பயங்கரமாக போய் கைத்தட்டு வாங்கணும், அதான் எய்மாக இருந்துச்சு. அதற்கப்புறம் வந்து நான் வந்து சினிமாவுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நான் சினிமா நான் தனியாக கிளம்பி வந்துட்டேன். அவங்களாம் எல்லாமே வந்து அவங்கவுங்க படித்து அவங்கவுங்க இன்ஜினியர் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தான் அந்த மைண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி கிளம்பி வந்தது தான்.
நம்மளுக்கு அந்த ஆசை
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம அங்கே உருவாக்கி வச்சிருக்கோமே நிறைய பேர், அந்த மாதிரி திடீர்னு பார்த்தா சந்தோஷ் நாராயணன் நீங்கள் வந்து சவுண்ட் இன்ஜினியரிங் படிக்கணும்னு இருக்காப்புல. ஏ என்னையா சவுண்ட் இன்ஜினியரிங், ஆமாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு அப்படி இங்கே மீட் பண்ணுறோம். அப்புறம் நான் வந்து நாங்களாம் போய் எல்லாம் திருப்பி மீட் பண்ணுறோம், அப்புறம் ஒர்க் பண்ணுறோம்.
இங்கே மீட் ஆகி பேச்சுலர்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்க.
அப்படி உருவானது தான் நிறைய பாடல்கள்.
ஆனால் சினிமாவை தேடி வர சொல்ல திருச்சியிலேருந்து இப்போ வந்திருக்கீங்க, சென்னையை தேடி வந்திருப்பீங்க.
ஆமாம்
அப்போ வந்து ஒரு மாதிரி இருக்கும் அந்த பேச்சுலர்ஸ் ரூம் ஆகட்டும், இல்லை கஷ்டங்களாகட்டும், தேடி போகிற இடங்களாகட்டும்.
ஆமாம், அதான் சொல்கிறேன். இன்னும் நாங்கள் வந்து சினிமா ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். சினிமாவில் பண்ணால் எப்படி இருக்கும், சினிமாவில் எப்படியா வந்துடணும் அப்படின்னு ட்ரை பண்ணோம். ரெண்டு பேருமே ட்ரை பண்ணது தான். அப்பயுமே நாங்கெல்லாம் வந்து எவ்வளோ அப்படிலாம் பெரிய ஆள் ஆகிடும், எப்படியாவது பண்ணிடணும் அந்த ஏன்.
சொல்லுங்க சார்.
ஆனால் அது எய்ம் இருக்கும், பெரிய ஆள் ஆகணுங்கிறது எய்ம் இருக்கும். அப்போதான் நம்ம அதை செய்யவே முடியும். ரெண்டு பேத்துக்குமே அது இருந்துச்சு, எப்படியாவது ஒரு ரீச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் நிறைய படங்கள் நாங்கள் பண்ணோம், நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகல. மொத மொதல் ரிலீஸ் ஆனது வந்து அட்டகத்தி.
அட்டகத்தி
அட்டகத்தி அதுக்கு முன்னாடி நாங்கள் எக்கச்சக்க படம் பண்ணியிருக்கோம், நிறைய படங்களை ஒர்க் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் வெளியில வரல. அட்டகத்தி முதல்ல ரிலீஸ் ஆச்சு, அவ்வளவுதான். அப்போ வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து அட்டகத்தி, பீட்சா, சூதுகவும் அப்படி 3 படம் தொடர்ந்து ஹிட் பண்ணப்ப ஒரு சினிமாவில் ஒரு முக்கிய புள்ளியா சந்தோஷ் நாராயணன்
சூதுகம் பிஜிஎம் எல்லாம் டான் டான் டான். இப்போ காரில் ரிங்டோன் பேக் சைடில் கார் எடுத்தாலும் சூதுகம் ரிங்டோன் தான் இருக்கு.
ஆ
நிறைய பேருக்கு இப்போ படத்துல நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு படம் நடிச்சுட்டு ஏதாச்சும் ஒரு இசை வெளியீட்டு விழாக்கோ இல்லை எங்கேயாச்சும் கெஸ்ட்டாக போறாருன்னா சூதுகமோட பிஜிஎம் தான் எல்லாத்துலையும் ப்ளே பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம், அந்த 3 படம் ஹிட் ஆச்சு. அதற்கப்புறம் வரிசையா வந்து அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸ் பண்ணிட்டு ரஜினி சார் படம் பண்ணோன்னே ஒரு சந்தோஷ் நாராயணன் ஒரு இப்போ சக மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். மற்ற அது ஒரு முன்னணி மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். அது வந்து அதான் நாங்கள் வந்து எய்ம் இருக்குது, எய்ம் நம்ம நினச்சது ஒன்று, அதே மாதிரி நடக்குது, அவ்வளோதான்.
ம் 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 நடந்துருச்சு.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
கடவுள் புண்ணியத்துல நடந்து.
காலேஜ் டைமில் நாங்கள் நினைக்கல, பட் இங்கே வந்து நினச்சோம்.
ஓகே.
சினிமாவுக்கு வந்து ட்ரை பண்ணுறப்ப வந்து வரணும் அப்படின்னு நினச்சோம், அது நடந்துச்சு.
நீங்கள் டெடிக்கேட்டடாக ட்ரை பண்ணீங்க இல்லையா சார்?
ஆமாம்மா,
So full and full full ஃப்ளெஷ்டாக தான் ட்ரை பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்.
வேறு எதுவும் ப்ரொஃபஷன் எதுவும் சைடும் போகல.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து இங்கே லைட் மியூசிக்கில் தான். நான் ஆக்சுவலாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 1 இயர் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து டோட்டலி வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நான் லைட் மியூசிக்கில் இருந்தேன். அதில் ஏர்ன் பண்ணிட்டு தான் நான் இங்கே சினிமா ட்ரை பண்ணேன்.
அப்புறம் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பற்றி சொல்லி ஆகணும் இல்லையா?
ஆ.
ஜிகிர்தண்டா படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம். நேஷனல் அவார்டு வாங்கினார் பாபி சிம்ஹா அந்த படத்துக்கு.
ம்.
ஒவ்வொரு பிஜிஎம்மும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா சித்தார்த் இந்த சைடு, அந்த கண்ணம்மா பாட்டு, கண்ணம்மா கண்ணம்மான்னு எது டிவி சேனலில் போட்டாலும் அந்த பாட்டை மாற்ற மாட்டோம்.
ஆமாம்.
ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு கேட்குறது.
ம் ம் ம்.
அந்த கண்ணம்மா நம்ம பிரதீப் அவர்கள் வந்து கபாலியில் கண்ணம்மா, அந்த கண்ணம்மா எப்படி பேர் வாங்குச்சு, அதே மாதிரி இந்த கண்ணம்மாவும் பேர் வாங்கியிருக்கு. சொல்லுங்க சார் அதை பற்றி.
ஆமாம், நீங்கள் எந்த கண்ணம்மா சொல்கிறீங்க? பிரதீப்.
அந்த கண்ணம்மா சார்
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நான் கண்ணம்மா வந்து நம்ம கண்ணம்மா தான் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக.
அப்படிங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் தான் காலா வந்தது. ஜிகர்தண்டா அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு ஆக்சுவலாக.
ஓகே ஓகே.
அதனால அதனால ஆமாம் ஆமாம்.
அது 3 கண்ணம்மா இருக்கு சார் ஆக்சுவலாக.
ஆ
என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணம்மான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி 3 கண்ணம்மா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் உங்க கண்ணம்மா எப்பவுமே வந்து
ஆமாம். அப்போ கண்ணம்மாங்கிறது அது என்னன்னா வந்து கண்ணம்மாங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பாரதியார் வந்து ஆரம்பிச்சு வச்சது கண்ணம்மா அப்படின்றது.
டிஃப்ரெண்ட் தான்.
அந்த அதை வந்து பாடல்களை யூஸ் பண்ணுறப்ப சவுண்டிங்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
சவுண்டிங் எஸ்,
இப்போ உயிரே அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும்.
உயிரே,
உயிரேன்னு பாடல்களை வைக்கிற அந்த இடத்துல மலரேன்னு சொல்றது, பூக்கள் பூக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்சி, அந்த மாதிரி ஒரு டக்குன்னு போய் ஒட்டிக்கும் அந்த மாதிரி வார்த்தை.
கேட்சியான வார்த்தைகள். ம் ம்.
இந்த மாதிரி கண்ணம்மாங்கிறது வந்து கண்ணு, கண் பத்தி பாடுறது, மழை, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து ஒட்டிக்கும்.
கண்.
அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான வேர்டு தான் இந்த கண்ணம்மா அப்படிங்கிறது. அந்த மாதிரி பாடல்கள் நிறைய, அந்த பாடல்கள்ல வந்து முதல் வரியா இருக்கிறப்ப வந்து ஈஸியாக ரீச் ஆகுது. அதனால தான் நீங்க கேட்குறீங்க. ஸ்பெஷல் வேர்டு அது கண்ணம்மா, அவ்வளோதான்.
நீங்க பீட்சாக்கு பாடல் எழுதிருக்கீங்களா?
ஆமாம்,
விஜய் சேதுபதி நேரில் ஏதாவது சந்திச்சு பேசிருக்கீங்களா?
பேசியிருக்கோம். ஆக்சுவலாக அந்த படம் வந்து நல்லா போயிட்டுருக்கு. படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வர்றப்ப எல்லாம் பேசணும். அந்த மாதிரி அந்த அந்த சாங் அது வந்து ரிங் டோனில் வந்து சாங். அது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைட்டில் சாங்காக பிளான் பண்ணோம். அப்புறம் வந்து அப்படியே மாறி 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 அது என்டைட்டில் சாங்காக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா ரிங் டோனில் ஜஸ்ட் அது படத்தில் ப்ளே ஆகவும் அது பயங்கர ஹிட் ஆயிடுச்சு.
கண்டிப்பா. சேதனா ரொம்ப கஷ்டப்பட்டாரு பீட்சா ரிலீஸ் ஆகிறதுக்கு இல்லையா?
நினைக்குதே அந்த சாங் பயங்கரமாக கானா போலா சார் வந்து வெஸ்டர்னில் பாடியிருப்பார். சூப்பரான சாங் அது.
Super sir. Upcoming projects, அதாவது இப்போ வர ப்ராஜெக்ட்ஸ் பற்றி சொல்லுங்க.
அப்கமிங்
ஏன்னா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க, நிறைய பாடல்கள் எழுதிட்டு இருப்பீங்க. ஆனா சில சொல்லுவீங்களா?
சொல்லலாம். அதாவது இன்னும் இப்போ என்னன்னா, இப்போ எல்லாமே வந்து நேம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து நேம்ஸ் வைக்கிறதே இல்லை படத்துக்கு.
சொல்லலாம். அன்டைட்டில் நேம்னு வச்சிருவாங்க.
ஆமாம், ஐடைட்டில் எல்லாமே ப்ரொடக்ஷன் நம்பர் 1 2 3 அந்த மாதிரி இருக்கிறதுனால யார் நடிக்கிறாங்க யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த பேரும் வந்து ரிவீல் ஆகுறது இல்லை. இந்த மாதிரி ஒரு படத்தில் பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு படத்தில் அப்படின்னு பண்ணுறோம்.
பேரறிவு இல்லாம.
நம்ம பண்ணங்க படங்கள் எல்லாமே உடனே வந்துட போகிறது இல்லை. ஒன்று 2 இயர்ஸ் கழிச்சு வரலாம், 5 இயர்ஸ் கழிச்சு வரலாம், ஒன்று இன்னைக்கு போகணும் நாளைக்கே வரலாம், அப்படின்னு நடக்கும். அதனால வந்து பெருசாக சொல்கிற படங்களே எப்படிங்கிறது இல்லை. பட் லைனில் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ மூக்குத்தி அம்மன் 2 அதில் எழுதியிருக்கேன் ஹிப்ஹாப் தமிழாவுக்கு. நம்ம நயன்தாரா மேம் அந்த மண்ணாங்கட்டின்னு ஒரு படம் ஷான் ரோல்டனுக்கு எழுதியிருக்கேன்.
ஷான் ரோல்டன்.
ஆமாம், ராஜமுருகன் சார் படம் ஒன்று, சசி சார் படம் ஒன்று, இந்த மாதிரி இருக்குது. படங்கள் பேர்லாம் என்ன ரிவீல் ஆகலை. இந்த மாதிரி நிறையா படங்கள் இருக்குது. அது எழுதிட்டு இருக்கேன், நிறையா படங்கள் எழுதிட்டு இருக்கேன். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
Super sir. நான் ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி கேட்குறேன் சார், எல்லா மியூசிக் டேரக்டர் பற்றியும் கேட்குறேன்.
ஆ சொல்லுங்க. ம்
ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா நோட்டிஃபை பண்ண ஒரு விஷயம் இவங்ககிட்ட.
ம்
ஸோ மேபி ஷான் ரோல்டன் இருப்பார், இந்த சைடு இளையராஜா இருப்பார், சைடு அனிருத் இருப்பார், இந்த சைடு ஹாரிஸ் ஜெயராஜ், அந்த மாதிரி நீங்கள் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம்.
ம் ம்
ஏன்னா லிரிசிஸ்டாக ஒரு மியூசிஷியனாக வந்து நிறைய விஷயத்தை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க.
ம் ம் ம்.
நான் ரேபிட் ஃபயர் மாதிரி ஒரு ஒருத்தராக கேட்டு வரோம். ஸ்டார்டிங்
இது இப்போ ரீசெண்டாக ஒரு வைரல் ஆச்சுல ஒரு வீடியோ, சந்தோஷ் சொன்னால அந்த மாதிரி என் காலேஜில் சீனியரு அப்படின்னு சொல்லிட்டு வருவார். அந்த சீனியர் நான் தான்.
Santhosh Narayanan சொன்னார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், என் காலேஜில் ஒரு சீனியரு என்னை நீ வா நீ வா நீ வா அப்படின்னு கூப்பிட்டு போனாரு.
ஆ
நீங்களாம் ஆர்ட்ஸு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாரு அப்படின்னு சொல்றப்ப அப்படியே யார் அந்த சீனியர் அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யார் அந்த சீனியரு, அப்போ அவர் தான் உங்களை கூப்பிட்டு வந்தாரா அப்படின்னு கேட்குறப்ப அப்படி கடந்து போறாப்புல, அந்த சீனியரே நான் தான்.
அப்போ அவன் நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க, சீனியர் லிரிசிஸ்ட் இல்லையா, ஒரு தமிழ் லீடிங் லிரிசிஸ்ட்.
ஆமா.
ஏன்னா நிறைய பாடல்கள் லைனப்பில் பண்ணிட்டீங்க.
ம். ஆமா.
ஸோ ஒரு உச்சத்தை தொட போறீங்க. ஏன்னா ஒரு 2025லேயே வந்து இவ்வளோ பாடல்கள் பண்ணிட்டீங்க.
ஆ. ஆமா. ஆ.
மேபி 2035ல இல்லை 2030க்கு மேலே வந்து ஒரு பெரிய லிரிசிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
ம். இருக்கு அப்படிதான் நம்புறோம். ஆனா என்ன ஒண்ணுன்னா, இப்ப படங்கள்ல வந்து பாடல்கள் வந்து குறைஞ்சிட்டு வருது.
<laughs>
நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அந்த பாடல்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஓகே. ஆமாம், இந்த விஷயத்த கேட்கணும் நான்
அப்படிங்கிறதுனால வந்து சொல்றேன், நம்புவோம் அந்த மாதிரி நிறைய பாடல்கள் எழுதி. ஆனா கொஞ்சம் வருத்தம் இருக்குல்ல எங்களுக்கு. ஏன் அந்த நீங்க சொல்றப்ப ஏத்துக்க முடியுது, இருந்தாலும் ஒரு வருத்தம் என்னன்னா படங்கள்ல பாடல்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது.
கண்டிப்பாக. ஷோர்.
இப்போ ஒரு 5-6 பாடல்கள் இருந்த நேரம் போகி இப்போ வந்து ஒரு 2 பாடல் வச்சுக்கலாமா, 1 பாடல் இல்ல பாட்டு வேணுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா பாட்டு வச்சாலும் அது மாண்டேஜஸ் சாங்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இது எதற்காக நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா வந்து இந்த பாடல்கள் வந்து படத்துல அழகு. ஏன்னா நிறைய பாடல்கள் நம்ம வித்யாசாகர் பண்ணியிருப்பாரு, எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் பாடல் பண்ணியிருப்பாரு. அந்த படத்துல இப்போ விஜய் படம்லாம் எடுத்தீங்கன்னா வந்து ஒரு 4 பாட்டு 6 பாட்டு 5 பாட்டு எப்பவுமே கம்ஃபர்டபுளா இருக்கும் விஜய் சாரோட படத்துலலாம்.
ம் ம்
ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பாடல் வரிகள் மலையாள மூவி எப்படி வந்து அந்த பாடலை கம்மி பண்ணாங்களோ அதே மாதிரி தமிழ் மூவிலையும் இப்போ சாம் சிஎஸோட பிஜிஎம் மட்டும் படத்துல ப்ளே பண்றாங்க.
ம்.
ஆனா அதுல பாடல்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. இதனால லிரிசிஸ்ட் யாருன்னா பாதிக்கப்படுவாங்களா இந்த விஷயத்தினால?
இல்ல அதான் பாடல்கள் கம்மியாகுது அதனால பாதிக்கப்படுவாங்களே இருக்கிறீங்க. கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க.
ம்
எப்படி எங்களுக்கு பாடல்கள் நிறைய எழுதுனா தானே நாங்க பாதிக்கப்பட மாட்டோம். எங்களுக்கு அதான சந்தோஷம். நிறைய பாடல்கள் இருக்க இருக்க தான் எங்களுக்கு வந்து வளம். பாடல்கள் குறைவா இருக்கிறப்ப எங்களுக்கு வந்து பாடலாசிரியர்களும் குறைவா வாய்ப்பு இருக்கு. பாடல்களை மதிக்காதப்ப பாடலாசிரியர்களையும் மதிக்க மாட்டோம். அப்படிங்கிறப்ப வந்து நம்மளுக்கு அந்த நம்ம எதிர்பார்க்கிற அப்ரிசியேஷன் கிடைக்குமா போகுது இல்லை, அது வந்து எங்க வருத்தம் தான்.
ஷூர், வருத்தம் தான்.
ஆமாம்மா, கண்டிப்பா வருத்தம்.
அதான் அப்பனா வந்து படங்கள்ல பாடல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு.
எங்களுக்கு வருத்தம். எங்களோட வந்து அந்த பாடல்களை பணிபுரியக்கூடிய இப்போ டான்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பாடல்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு, அவங்களுக்கு எல்லாமே வருத்தம்.
ம் ஓகே.
பாடல்கள் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே, சிங்கர்ஸ் எல்லாருக்குமே வருத்தங்கள் இருக்கு. பாடல்கள் பாடத்துல இல்லாதது வந்து எல்லாருக்குமே வருத்தம் தான்.
மேபி லோகேஷ் வந்து கைதியில வந்து பாடல்கள் ரொம்ப கம்மியா வச்சிருந்தாலும், மாநகரம்லையும் கைதியில பாடல்கள் கம்மியா வச்சிருந்தாலும், லோகேஷ் கனகராஜ் அவரோட வந்த படத்துல வந்து நிறைய படங்கள்ல பாடல்கள் இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம் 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 ம்.
மாஸ்டரு, கூலி, விக்ரம் இதுலலாம் பாடல்கள் ஏதாச்சும் ஒரு பாடல்கள் ஒரு 3 பாடல்கள் அட்லீஸ்ட் இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம் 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 ம்
ஸோ அந்த வகையில் நிறைய பாட்டு ஹிட் ஆகுது.
ம் ஆமாம்மா. அவங்க பண்றப்ப வந்து அதாவது இந்த மாதிரி வந்து ரீச் ஆகிற படத்துல பாடல்கள் நிறைய இருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி வர படங்கள் எல்லாமே அந்த மாதிரி பாடல்களை கொண்டு வரும். அதுக்காக தான் அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.